Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai சமையல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பட்டுக்கோட்டையிலேருந்து சாந்தாங்காடு 2.5 கிலோமீட்டருங்க. அங்கே காளியம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் சுபா உங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன். ஆட்டோவில் வாங்க, எல்லோரும் போகலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சுபா ஏன் அங்கே போகிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கைவலி தோல் வலியெல்லாம் 3 டாக்டரை பார்த்து சரியாகவில்லை. அதனால சரி கண்டிஷ்டியாக இருக்கும், இல்லை காற்று கருப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் உசுப்பேத்தி கலையரசியம்மா உசுப்பேத்தினதுனால காளியம்மா கோயிலில் போய் ஒரு கைத்தை கட்டி துண்ணூரை போட்டுக்கிட்டு வா, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு பக்கத்தில் இருக்கவங்களாம் கலையரசியம்மாவுக்கு உசுப்பேத்தி விட்டதுனால கலையரசியம்மா என்னையை கூட்டிக்கிட்டு கலையரசியம்மா அவங்க ஃப்ரெண்டு 3 பேரும் ஆட்டோ எடுத்துக்கிட்டு, ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து 2.5 கிலோமீட்டருங்க, நடந்து போக முடியாது, அந்த பக்கம் பஸ்ஸு வசதி இல்லை, அதனால் ஆட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். ஆட்டோவில் இப்போ போயிட்டு தாங்க இருக்கோம். இந்த ரோடு எந்த ரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது பஸ் ஸ்டாண்டு புதிய பேருந்து நிலையம் கட்டிகிட்டு இருக்காங்களே அந்த ரோடு, பாலிடெக்னிக் காலேஜ் இருக்கிற ரோடு, பிள்ளையார் கோயில் இருக்கிற ரோடு, எத்தனையோ ரோடு அந்த ரோடு தான். சரியா? ஆள் நடமாட்டமே இல்லைன்னு நினைக்காதீங்க. நாங்கள் போனப்போ மத்தியானம் ஒரு 4 மணி இருக்கும். அதனால கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இல்லாமல் போயிட்டு சாயங்காலம் காலையெல்லாம் நிறைய பேர் அந்த பக்கம் தான் போவாங்க. இந்த ரோடு அப்படியே பாலமுத்தி வரைக்கும் போகுது. நம்ம இப்போ வந்து காளியம்மன் கோயில் வாசலில் வந்து என்னாச்சு, வீடியோ ஃபோட்டோஸ் அலௌடு இல்லைன்னு வெளியில் எழுதி போட்டிருக்காங்க. அதனால் வெளியில் மட்டும் கோயில் அப்படியே வளைச்சி வளைச்சி எடுத்தேன். இந்த கொட்டாய் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை தான் பூசாரி இருப்பார். இந்த துண்ணூறு போடுறது, கயிறு கட்டுறதுக்கு, காற்று கருப்பெல்லாம் விரட்டுறதுக்கு அவர். ஓகேவா? ஆட்டோ விட்டு இறங்கி அப்படியே சுற்றி வீடியோ எடுத்தேன். கலையரசி அம்மா அவங்க ஃப்ரெண்டு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே ஃபுல்லாக மேலேருந்து கீழே வரைக்கும் ஆர்ச்சை மட்டும் காமிக்க முடிஞ்சிச்சு. நல்லா சுற்றி வயக்காடு, தென்னந்தோப்பு, அதுக்குள்ளே தான் காளியம்மா குடியிருக்கிறா. இந்த ஊரையும் சரி, இந்த தெருவையும் சரி, அங்கே வர மக்களையும் சரி அவள் காவந்து பண்ணி கொடுக்கும். காற்று கருப்பு அண்டி இருந்தாலும், பயந்திருந்தாலும், கண்டிஷ்டி இருந்தாலும் துண்ணூறு போட்டு கயிறு போட்டால் காற்றோட காற்றா பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் காளியம்மா கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரி நம்மளும் போட்டுட்டு போகலாம், அதையும் என்ன நம்மளும் தெரிஞ்சுக்கலாம்ல, ஏன் முடியாமல் போயிட்டுருக்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்படியே உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு அந்த இடம். நல்லா அமைதி, எந்த சத்தமும் இல்லை, எந்த சலசலப்பும் இல்லை, அமைதியாக ஆத்தா அந்த இடத்துல இருக்கிறா. ரோடு பாருங்கள், அந்த ரோடு வந்து ஏனாதிக்கு போதான், பாலமுத்தி ஏனாதி, அது வழியாக இது வழியாக போனால் அப்படியே போயிடலாமா. ஆனால் பைக்கு, காரு, அதை டிராக்டரு அந்த மாதிரிலாம் அடிக்கடி போயிட்டு தாங்க இருக்குது. ஆளுங்க நடந்து போகிறதுக்கு வேலை இல்லை. இந்த அவுட்டரில் வந்து யார் நடந்து போக போகிறா? வீடுகளும் கொஞ்சம் அங்கே கம்மி தான். அப்படியே போய் எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு சரி கயிறை ஒன்று போட்டுட்டு வருவோன்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சைடில் இருக்கார் அவர். சுபா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? கோயிலுக்கு போயிட்டு இந்த கையை தூக்க முடியல, அதனால் இந்த கையிலே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து கொட்டாய் போட்டிருக்காங்க, அதில் தான் பூசாரி இருக்கார். சாதம் பார்க்குறது, காற்று கருப்பு, பயந்துருக்கிற கோளாறு எல்லாத்தையும் விரட்டுறது, தூக்கம் இன்மை அதெல்லாம் விரட்டுறது அவர் தான். கயிறு துணிலாம் போட்டு சரி அவர்கிட்ட போயிட்டு அப்படியே போட்டு வரலாம் அப்படின்னா, சரி இந்த குளத்தெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன், வீடியோ எடுத்துகிட்டு ஒரு தரியாக போவோம் அவர்கிட்ட கயிறு போட்டுன்னு சொல்லிட்டு குளத்தை போய் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோன்னே, கோயில் குளமும் இல்லாத ஊரில் குடியிருக்காதுன்னு பழமொழியே இருக்குது அந்த காலத்தில். அது மாதிரி கோயில்னு இருந்தால் ஒரு சின்ன குளமாவது இருக்கணும், அட்லீஸ்ட் ஆறாவது அந்த பக்கம் ஓடும். சரியா? அங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள் எப்படி கிடக்குன்னு, பச்சை பச்சேர்னு. அடே அப்பா, அந்த தென்னை மர நிழல் அந்த தண்ணியில் உழுகுது, சூப்பராக இருக்குல்லங்க. இயற்கையை ரசிங்க. சரியா? இயற்கையை ரசிக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதெல்லாம் வீடியோலாம் பார்க்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். சரியா? சில பேர்கிட்ட வீடியோ பார்த்தீங்களா இன்றைக்கி அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அப்படியா, வீடியோவில் போட்டிருந்தீங்களா, நான் பார்க்கலையே அப்படிங்கிறது. ஏதாவது முக்கியமானது போட்டிருப்போம். இந்த கோயில் போட்டிருந்தோம், எனக்கு உடம்பு சரியில்லை அதெல்லாம் போட்டிருந்தோம் பார்த்தீங்களான்னா அதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. தேவையில்லாத எதாவது போட்டிருப்போம்ல, திங்கிறத பார்த்துட்டு தான் அன்றைக்கி அது தின்னீங்க, இது தின்னீங்க, அங்கே போயிருந்தீங்க, இங்கே போயிருந்தீங்கிறது. அதை மட்டும்தான் பார்ப்பாங்க. சரி வாங்க, பார்க்குறவங்க எதையே பார்த்துட்டு போட்டோம். பூசாரிக்கிட்ட போயிட்டு கயிறு போட சொன்னால் அவர் வந்து கயிறு போட்டு துண்ணூறு போட்டுட்டு, இந்த அம்மாவுக்கு எந்த கோளாறும் இல்லை, நல்லா மாத்திரை வந்து சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சாலும் உடம்பு வியாதியெல்லாம் சரியாயிரும், ஊரெல்லாம் உலகம், ஊர் இல்லைம்மா உலகமே இந்த அம்மா கண்ணு வச்சுக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் அந்த கண்டிஷ்டை மட்டும் கம்மி பண்ணால் போதுன்னு அவரே எலுமிச்சம்பழத்தை நசுக்கி வீசிட்டாரு. அடிக்கடி அந்த அம்மாவுக்கு சுற்றி போடுங்க, இந்த அம்மா சுபா அம்மாவுக்கு சுற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. நான் என்ன சொல்கிறேன்னா, இதை ஒரு பொழுதுபோக்காக பாருங்களேன். ஏன் போறாமல் பட்டு பார்க்குறீங்க வீடியோவை? நானும் ஒரு பொழுதுபோக்காக தானே போட்டுட்ருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ஒரு பொழுதுபோக்காக அந்த இடமெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க முடியுமா? சுபா வீடியோ எடுத்து போடுறல, அதனால் நான் ஒரு பொழுதுபோக்காக போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பொழுதுபோக்காக பார்த்துட்டு போங்க. போறாமப்பட்டு யாருமே பார்க்காதீங்க வீடியோவை. யாருட்டு வீடியோவும் சரி, சாப்பாடு வீடியோவும் சரி, எல்லா வீடியோவும் சரி, போறாமையாக பார்க்குறீங்க. ஏன் அப்படி பார்க்குறீங்க? ஒரு பொழுதுபோக்காக பாருங்கள், ஓகேவா? அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஆட்டோ வந்துருச்சு, கலேசமாக வந்துருச்சு, நாங்களும் ஏறி உட்காந்தாச்சு. அப்படியே எல்லோரும் ஆட்டோவில் ஏறிட்டு வாங்க. எல்லோரும் காளியம்மா பார்த்துட்டிங்களே, ஆட்டோவில் இடம் இருக்கிற இடத்துல எல்லோரும் ஏறி உட்காந்துக்கோங்க. அப்படியே மெதுவாக கூட்டிகிட்டு போய் நான் வந்து எங்கெங்கே யார் யாரை ஏற்றிட்டு வந்தேன்னா அங்கங்கே கொண்டு அவங்கவுங்கள இறக்கி விட்றேன், ஓகேவா? காளியம்மா கும்பிட்டுக்கங்க. கிளம்பியாச்சு. எல்லாமே நல்லதே நடக்கும். நம்மளுக்கு முன்னாடி அங்கே ரெண்டு பேரும் வந்தவங்க அங்கேயே உட்காந்துருக்காங்க, அம்மாவும் பையனும். அவங்க அப்படியே உட்காந்துருக்கட்டும். நம்ம வந்தவங்களாம் ஏறியாச்சு ஆட்டோவில். ஏறிட்டு ஆட்டோ கிளம்பிருச்சு. காளியம்மாவை பார்த்தாச்சு. காளியம்மா எல்லாம் நல்லா எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்துட்டேன், பார்த்துக்க சொல்லி. கண் திருஷ்டியை மட்டும் போக்கணும். நீங்கள் தயவு செய்து கண்ணு வைக்காதீங்க, பொழுதுபோக்காக பாருங்கள், போறாமப்பட்டு பார்க்காத. அதை மட்டும் தான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த இடமெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி இடமெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை பார்த்து ரசிங்க. சுபா எடுத்து வீடியோ போடுறாளே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுங்க, ஓகேவா? எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இடமும் லொக்கேஷனும் செம்மையாக இருக்குது. ஷூட்டிங் எடுக்கிறவங்களாம் வந்தாங்கன்னா இந்த இடத்தெல்லாம் விடவே மாட்டாங்க, அவ்வளோ செம்மையாக இருக்குது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்த பாதை வழியாக ஆட்டோக்காரர் கூட்டிகிட்டு வந்துட்டார். இங்கே நம்ம வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கு 50 ரூபா, 2.5 கிலோமீட்ரு, ஓகேவா? அதெல்லாம் போகிறதுக்கு 50 ரூபா, வாரத்துக்கு 50 ரூபா, 100 ரூபாய் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த கயிறு தான் சிவப்பு கயிறு கையில் கட்டியிருக்கேன் சுபா, ஓகேவா? ஓகே பாய், நன்றி, வணக்கம்.